ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் சொல்லலான் இருக்கேன். மகாபெரிவா ஒரு முறை மன்னார்குடி நகருக்கு வந்திருந்தார். குன்னியூர் எஸ்டேட் என்று சொல்லப்படும் குன்னியூர் சாம்பசிவ ஐயர் மன்னார்குடியில் பிரபலமான ஒரு புள்ளி, பெரிய நிலச்சு வாழ்ந்தார். மன்னார்குடிக்கு வந்த மகாபெரிவாளை விமர்சையாக வரவேற்று தனக்கு சொந்தமான குன்னியூர் ஹவுஸில் தங்குமாறு வேண்டுகோள் வைத்தார் சாம்பசிவையர். அவரது அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு தன் முகாமை அங்கேயே அமைத்து கொண்டார் மகாபெரிவா. மகாபெரிவாளின் அனுஷ்டானங்களுக்கும் வந்திருந்த பக்தர்களின் அனைத்து விதமான தேவைகளுக்கும் விஸ்தாரமான ஏற்பாடுகளை செய்து தந்தார் சாம்பசிவ ஐயர். தன்னை தரிசிக்க வருகிற பக்தர்களுக்கு ஆசி வழங்கி நித்தமும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை வெகு கோலாகலமாக நடத்தினார் மகாபெரிவா. அப்படி தங்கி இருக்கும் வேளையில் ஒரு நாள் மாலை மன்னார்குடி நகரில் திரளான பக்தர்களுடன் வீதி வலம் வந்தார் மகாபெரிவா. நாதஸ்வரம் மேளம் முழங்க வேத பாராயணம் ஒலிக்க வீதி வலம் வருகின்ற காட்சியை பார்த்தால் பேரானந்தமாக இருக்கும். மன்னார்குடி நகரில் இருக்கிற அனைத்து முக்கியஸ்தர்களும் இதில் கலந்து கொண்டு மகாபெரிவாளின் அருளை பெறுவார்கள். மன்னார்குடி காந்தி ரோட்டின் வழியாக மகாபெரிவா வலம் வந்து கொண்டிருந்தார். அந்த சாலையில்தான் நேஷனல் ஹைஸ்கூல் தேசிய உயர்நிலைப்பள்ளி இருக்கிறது. இன்றைக்கும் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் சிறப்பாக இயங்கி வருகிறது இந்த பள்ளி. அப்போது பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்தவர் we. Srinivasa Iyer. கல்வி பணியோடு ஆன்மீகத்திலும் தேர்ந்திருந்தார் இவர். காஞ்சி மகாபெரிவா மீது அதீத பக்தி உண்டு. தங்கள் பள்ளியின் வழியே வீதி வலம் வரும் மகாபெரிவாளுக்கு கல்வி நிறுவனம் சார்பாக சிறந்த வரவேற்பு கொடுத்து அழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ஸ்ரீனிவாசையர். அதன்படி ஸ்ரீமடத்தின் அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே தகவல் சொல்லி அவர்களின் அனுமதியையும் பெற்றிருந்தார். குறித்த நாளன்று பள்ளிக்கு வருகை தரும் மகாபெரிவாளை வரவேற்கும் விதமாக பள்ளியின் முகப்பு வெகுவாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வாழை மரமும் தோரணங்களும் சாலை முழுக்க கட்டப்பட்டிருந்தன. ஸ்ரீனிவாசையரும் அவரது குடும்பத்தினரும் வாசலில் பூரண கும்பத்துடன் காத்திருந்தார்கள். பள்ளியில் பணிபுரியும் மற்ற ஆசிரியர்களும் மாணவர்களும் வரவேற்பு வழங்குவதற்காக காத்திருந்தார்கள்.
நேஷனல் ஹைஸ்கூல் வாசலை மகா பெரியவா நெருங்க வேத பண்டிதர்கள் மந்திரங்கள் ஓதி பூரண கொம்பு வரவேற்பு வழங்கினார்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர கோஷம் பள்ளி வளாகமெங்கும் எதிரொலித்தது. பள்ளிக்கூடத்தை மகா பெரியவா சுற்றி பார்த்தார். ஆசிரிய பெருமக்களையும் மாணவர்களையும் ஆசிர்வதித்தார். அதன் பிறகு பள்ளியின் பிரதானமான ஓரிடத்தில் வந்து அமர்ந்தார். ஸ்ரீனிவாசையர் குடும்பத்தினர் மகாபெரிவாளுக்கு நமஸ்காரம் செய்தார்கள். அவரது குடும்ப நலன் பற்றியும் பள்ளியின் வளர்ச்சி குறித்தும் மகாபெரிவா அவரிடம் விசாரித்து அறிந்தார். மகாபெரிவாளுக்கு பதில் சொல்லும் விதமாக ஸ்ரீனிவாசையர், ரொம்ப நன்னாவே பள்ளிக்கூடம் நடந்துட்டுருக்கு, ஆனால் ஒரே ஒரு வருத்தம் பெரியவா, இவ்வளோ பெரிய பள்ளியின் நடுவே தற்போது நாம் இருக்கிற இடம் சில காலத்துக்கு முன்வரை சாதாரணமான ஓலை கீத்தினால் வேயப்பட்டிருந்தது. இந்த இடத்துக்கு சங்கர ஹால்னு பேர் வச்சிருந்தோம். ஆனால் ஒரு முறை இந்த ஹாலில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் ஓலை கீத்து முழுக்க எரிஞ்சு பஸ்மமாக போயிடுச்சு என்று சீனிவாசையர் சொல்லும்போது அவரையும் அறியாமல் அவரது கண்கள் கலங்கின. இவர் சொல்வதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பது போல மகா பெரியவா தலையசைத்து அந்த இடத்தையே மேலும் கீழும் பார்த்தார். ஒரு சில வினாடிகளுக்கு பின் ஸ்ரீனிவாசையர் மீண்டும் தொடர்ந்து பேசினார். அதன் பிறகு ஓலைக்கீத்து கொட்டகை எந்த ஒரு காலத்திலும் ஆபத்துன்னு தீர்மானித்து இந்த இடத்தை எப்படியாவது ஒரு கட்டடமாக ஆக்கணும்னு முயற்சி எடுத்தோம். பள்ளிக்கூடத்துக்குன்னு பெருசாக ஃபண்டு எதுவும் இல்லை பெரியவா. அதனால் சில டோனர்ஸை நம்பி கட்டடமாக கட்டுறதுக்கு வேலையை ஆரம்பித்தோம். ஆனால் ஆரம்பித்த சில நாட்களுக்குள்ளேயே அந்த வேலை ஏனோ அப்படியே முடங்கி போயிடும். இந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த இடத்துல ஒரு பெரிய கட்டடம் வர்றதுக்கு பெரியவா ஆசீர்வாதம் மட்டும் பண்ணால் போதும், அதுவே எங்களுக்கெல்லாம் பெரிய டானிக்காக இருக்கும். பள்ளியின் ஆசிரிய பெருமக்கள் எல்லோரும் தலைமை ஆசிரியரான ஸ்ரீனிவாசையர் சொல்வதை ஆமோதிப்பது போல மகா பெரியவாளிடமிருந்து வரப்போகும் ஆசீர்வாதத்துக்காக அவரது திருமுகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி மௌனமாக இருந்த மகா பெரியவா ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் கண்களை திறந்தார். தனக்கு முன்னால் காணப்பட்ட மூங்கில் தட்டிலிருந்து ஒரு சில பழங்களை தானே எம்பி எடுத்தார். அவற்றை காலியாக இருந்த ஒரு மூங்கில் தட்டில் வைத்தார்.
1 ரூபாய் நாணயம் ஒன்றை ஸ்ரீமடத்து சிப்பந்தியிடம் கேட்டு வாங்கினார். அதையும் தட்டில் வைத்தார். கொஞ்சம் விபூதி குங்கும பிரசாதத்தையும் வைத்தார். இவற்றை எடுத்து ஸ்ரீனிவாச ஐயரை பார்த்து பெரியவா நீட்ட ஆனந்த கண்ணீர் சொரிய இதை பெற்றுக்கொண்டார். அதன் பின் மகா பெரியவா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இந்த இடம் சங்கரஹால் உன் ஆசைப்படி வெகு நன்றாகவே அமையும். அதற்கு ஏற்றாற்போல் ஒருவர் வருவார், உனது விருப்பங்களை நிறைவேற்றி தருவார். இப்படி மகா பெரியவா சொன்னார். அதற்கு பிறகு மகா பெரியவா நேஷனல் பள்ளிக்கூடத்திலிருந்து புறப்பட்டு பட்டண பிரவேசத்தை மீண்டும் தொடர்ந்தார். சிறிது காலம் ஓடியது. இதே பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக அப்போது பணியாற்றிய விசு என்பவர் மாணவர்கள் நலனிலும் பள்ளியின் முன்னேற்றத்திலும் பெரும் அக்கறை கொண்டவர். ஸ்ரீனிவாசையரின் நன்மதிப்பை பெற்றவர். ஒரு நாள் தனது நண்பர் ஒருவரை பள்ளிக்கு அழைத்து வந்து சங்கரா ஹால் என்கிற பள்ளியின் பிரதான பகுதி ஓட்டு கட்டடமாக கட்டப்பட உள்ளதாக கூறி தங்களால் ஏதேனும் உதவ முடிந்தால் நல்லது என்று சொல்லியிருக்கிறார். விசுவின் வார்த்தைகளை தற்செயலாக கேட்ட அந்த நண்பர் சற்றும் யோசிக்காமல், இந்த இடத்தை ஒட்டு கட்டடமாக கட்ட முழு தொகையையும் நானே தருகிறேன், உடனடியாக வேலையை துவங்குங்கள் என்று சொல்ல விசுவாத்தியாருக்கு ஆனந்த அதிர்ச்சி. உடனே ஓடிப்போய் தலைமை ஆசிரியரான ஸ்ரீனிவாச ஐயரிடம் சொல்ல அவர் அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இதைத் தொடர்ந்து இன்னொரு அருமையான அனுபவம். ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருந்தார் மகா பெரியவா. அப்போ விவசாய கூலி வேலை செய்யும் ஒரு பெண்மணி மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு வந்திருந்தாள். பெரியவா எதிரில் கையை கூப்பி கொண்டு நின்றாள். நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டிருந்தது. பெரியவா கேட்குறா அந்த பெண்ணை பார்த்து, என்ன வேலை பண்ற? வயல் வேலைக்கு போகிறேன் சாமி. 6 பசங்க, மாமியார் என்கிட்ட இருக்கு. காலையில் சோறாக்கி வச்சுட்டு போயிடுவேன், இருட்டினப்புறம்தான் வீட்டுக்கு வருவேன். நான் எப்படி சாமியை கும்பிடுறது, கோவிலுக்கு போகிறது? உடம்பும் களைச்சு போகுது சாமி, கும்பிடவே நேரம் இல்லை சாமி. மகா பெரியவாளின் திருக்கண்கள் கருணையால் நிரம்பியிருந்தன. பெரியவா சொல்றா, சாமி கும்பிடணும்னு நினைக்கிறியே, அதுவே சாமி கும்பிட்ட மாதிரி தான். காலையில் சூரிய உதயம் ஆனவுடன் கிழக்கே சூரியனை பார்த்து ஒரு கும்பிடு போடு. சாயங்காலம் விளக்கு வச்ச உடனே மேற்கு திக்கு பார்த்து ஒரு கும்பிடு போடு. நீ கர்ம யோகி. ஒரு வினாடி நேரம் தெய்வத்தை நினைச்சாலே போதும், சகல புண்ணியமும் கிடைச்சிடும்.
இதை கேட்ட அந்த பெண்மணி கண்கள்லேருந்து கண்ணீர் கொட்டுறது. கண்களை தொடச்சிண்டா. சூரியனை கும்பிடு, சகல புண்ணியமும் கிடைச்சிரும்னு என்ன ஒரு ஆறுதல், என்ன ஒரு கருணை. மகாபெரிவா பல வகையான பழங்களை அந்த பெண்மணிக்கு கொடுக்க சொன்னார்கள். ரொம்ப ஒரு கவலையோடு வந்த அந்த பெண் திரும்பி போகும்போது எல்லா கவலையும் போய் சந்தோஷமா போனா. மகாபெரிவா சூரியனை வணங்க சொன்னா. பெரியவா ஞான சூரியன். மகா பெரியவாளை வணங்கினாலே போதும், சகல புண்ணியமும் கிடைச்சிடும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.